மே பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் யாக்கோபு ஒன்று பத்தொன்பது. ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவீர்கள். Today's Bible verse James one nineteen. Know this, my beloved brothers, let every person be quick to hear, slow to speak, slow to anger. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து வருகின்ற எங்கள் தகப்பனே உமக்கு நன்றி ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களை போஷித்து வருகின்றீர், உமக்கு நன்றி என் தகப்பனே. ஆவியானவரே இன்றைக்கு கூட ஆவியானவரே வீண் பேச்சுகளுக்கும் அப்பா பேசுகிறதற்கும் கோபிக்கிறதற்கும் அப்பா நாங்கள் பொறுமையாக இருக்கும்படி அப்பா எங்களுக்கு ஞானத்தை ஊற்ற போகின்றீர், உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அன்பு சகோதரிய சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களே, சிறியோர்களே, ஆண்டவர்கிட்ட இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. உங்கள் குடும்பங்களுக்குள்ள கூட வீண் பேச்சுகளினால அநேகருக்கு சண்டைகளும் கோபம் கோபங்களும் வந்து கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு கூட ஆவியானவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்குவீராக. அநேக குடும்பங்களில் அப்போ அந்த சீர்கேடான பேச்சுகள், கிழவி பேச்சுகள் சொல்லி வீண் பேச்சுகளுக்கு அப்பா அவர்கள் தீவிரமாய் ஓடிக்கொண்டிருக்காங்க. என் தகப்பனே ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு அதையெல்லாம் எடுத்து போடுவீராக. உம்முடைய வேதத்தில் இருக்கிற அப்போ இந்த ஒவ்வொரு வார்த்தையிலும் கேட்கிறதற்கு அவர்கள் தீவிரமாய் மாறும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பங்கள் மேலே ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த சீர்கேடான பேச்சினால அப்போ ஒவ்வொரு ஒருவருக்குள்ள ஒருவர் பேச்சுகள் அதிகமாய் பேச்சுகள், தவறான பேச்சுகள் என் தகப்பனே, இதன் மூலமாய் ஒவ்வொரு சண்டை, கோபம் ஆவியானவரே இதனால் குடும்பங்களை சிதைந்து கொண்டிருக்கேன் தகப்பனே, இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. மற்றவர்கள் பேசும் பொழுது அப்பா அதை நாங்கள் பொறுமையாய் கேட்டுக்கொண்டு அப்பா கோபப்படாதபடிக்கு வரும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக, இன்றைக்கு நிரப்புவீராக. அப்பா இன்றைய காலகட்டத்தில் அநேக ஜனங்களுக்கு அநேக கோபங்கள், சண்டைகள், அப்பா வாயை திறந்தாலே அந்த வார்த்தைகளை கேட்க முடியலன்னு தகப்பனை இப்பொழுது கூட இறங்குவீராக. ஆவியானவரை நிரப்புங்க, நிரப்புங்க என் தகப்பனே. அநேக வாலிப பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா, தாங்கள் பெற்றோர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகளை பொறுமையாய் இருந்து கேட்டு செல்லும்படியான அந்த ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள் மேலே ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறேன் தகப்பன். அன்பு வாலிப பிள்ளைகளே, உம்முடைய பெற்றோர்களுடைய வார்த்தைகளை கேளுங்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேளுங்க. நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் நிறைவேறும். நிச்சய விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே இப்பொழுது நிரப்புங்க ராஜா, நிரப்புங்க. வாலிப பிள்ளைகளை நிரப்புங்க, சிறு பிள்ளைகளை நிரப்புங்க என் தகப்பனை. பெற்றோர்கள் கீழ்ப்படிந்து நடந்து அப்பா ஆவியானவரே அவர்களுடைய வழிகளில அப்பா உம்மை நினைத்து கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள் மேலும் சிறு பிள்ளைகள் மேலும் ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா ஒவ்வொரு பெற்றோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, அப்பா பிள்ளைகள் மேல கோவப்படாதபடிக்கு, அப்பா பிள்ளைகளை சபிக்காதபடிக்கு அப்பா அவர்களுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. அப்பா அவர்களுக்கு சீக்கிரமாய் கோபம் வராதபடிக்கு அப்பா அவர்களுக்கு சமாதானத்தை நிரப்புவீராக. ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்குங்க, ஒவ்வொரு பெற்றோர்களையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. அவர்களுக்கு அந்த பொறுமையை ஊற்றுங்க இயேசுவின் நாமத்துல. அந்த கோபத்தை எடுத்து போடுங்க இயேசுவின் நாமத்துல. துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்னும் அநேக கணவன் மனைவிகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. கோபங்கள், ஈகோக்கள், சண்டைகள் சொல்லிட்டு அப்பா ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டைகள், இந்த கோபத்தினால அநேக சண்டைகள் வந்து கொண்டே இருக்கு. வீண் பேச்சினால அநேக சண்டைகள் அப்பா. இன்றைக்கு கூட அப்பா ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு கணவன் மனைவிக்குள்ள சமாதானத்தை உண்டு பண்ணுங்க இயேசுவின் நாமத்துல துதிக்கிறேன் தகப்பனே. அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க, ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்க. பொறுமை என்கின்ற அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்க. பேசுகிறதற்கு பொறுமையா இருங்க, கோபித்துக்கிறதுக்கு தாமதமாய் இருங்க. இயேசுவின் நாமத்துல துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே நன்றி தகப்பனே. இன்றைக்கு கூட என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. ஒவ்வொரு குடும்பங்களிலும் சண்டைகள் இருக்கலாம், வீண் பேச்சுகள் இருக்கலாம், கோபங்கள் அதிகரித்து கொண்டு இருக்கலாம். இதையெல்லாம் கொண்டு வந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வையும் தகப்பனே. அந்த சத்ரு இனி அவர்கள் வாழ்க்கையில வராதபடிக்கு அப்பா இன்றைக்கு அவர்கள் மேலே நீரும் கரத்தை வைப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறேன் தகப்பனே. இன்றைக்கு அந்த பொறுமை என்கிற ஞானத்தை ஊற்றுங்க. ஆவியானவரை நிரப்புங்க. உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படியாய் தீவிரமாய் இறங்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனே. இனி அந்த கோபங்களும் ஆவியானவரே வீண் பேச்சுகளும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இல்லாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. அப்பா ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தீரே. அப்பா ஞானத்தை, பொறுமை என்கின்ற ஞானத்தை ஊற்றினீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.